ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, ஆரணி சார்ந்த மாணவர்கள், ஸோ மற்றும் ஆற்காடு, செய்யாறு, களம்பூர், ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த சகுதி சார்ந்த மாணவர்களாக இருந்தா அப்படின்னாக்கா, ஸோ நீங்கள் ஒருவேளை எஸ்ஐ பிசிக்காக ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸோ படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸோ ஒரு நல்ல கோச்சிங் அகாடமியில் போய் ஜாயின் பண்ணி ஸோ நாங்கள் போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ உங்களுக்காக நம்முடைய வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியோட இன்னொரு பிரான்ச் பார்த்தோன்னா ஆரணியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோன்னா, ஆரணி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி, ஸோ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தோன்னா போலீஸ் ஸ்டேஷன் வழி வரும்போது பார்த்தோன்னா ஸோ தினகரன் டிஜிட்டல் இருக்கும். அந்த தினகரன் டிஜிட்டல் பக்கத்தில் தான் பார்த்தோன்னா நம்முடைய வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி வந்து இயங்க கொண்டிருக்கிறது. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா ஃபீஸ் குறைந்த அளவு ஃபீஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, புக்ஸ் வந்து பார்த்தோன்னா தரமான மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவாங்க. So daily test, oral test இருக்கும். வீக்லி வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் வச்சு கனெக்ட் பண்ணி டெஸ்ட் கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு என்னது, நீங்கள் நினைச்சா போல பார்த்தோன்னா கிளாஸ் வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்ந்த ஒரு அகாடமி தான் வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி. ஸோ உங்களுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டீச்சிங் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ என்னென்னா காலையில் கிளாஸ் இருக்கும். ஸோ கிளாஸ் முடிச்சுட்டு பார்த்தோன்னா அன்னைக்கு என்ன நடத்துனாங்களோ அந்த டாபிக் என்ன பண்ண போறீங்க, மதியமா டெஸ்ட் வந்து எழுத போறீங்க. ஓகே, உங்கள் ஆரணியில் வெற்றி நடை போட வெற்றி தமிழ் வாருங்கள். வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி புதிய வகுப்புகள் ஆரம்பம். எஸ்ஐ பிசிக்காக தினசரி வகுப்பு, தினசரி தேர்வு. ஸோ இலவசமாக புத்தகங்கள் வழங்கப்படும். ஸோ அது மட்டும் இல்லாமல், ஸோ நீங்கள் ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலோட படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஹாஸ்டல் அண்ட் ஃபுட் ஃபெசிலிட்டியோட பார்த்தீங்கன்னா நம்முடைய வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா கரியமங்கலம் செங்கத்துல இருந்து காணப்படுகிறது. ஸோ இங்கே ஆரணியில் எங்கிருந்து பார்த்தோன்னா நம்ம 94D கோட்டை தெரு, தினகரன் டிஜிட்டல் அருகில், பழைய பேருந்து நிலையத்துல பார்த்தோன்னா ஆரணியில் வந்து இருக்கிறது. சரியா? உங்களுக்கு இந்த அட்மிஷன் வேணும், இல்லைன்னா இது சண்டே ஏதாவது வேணும்னாக்கா தொடர்புகளோட தொலைபேசி எண் 8122299971 அல்லது 9080921754. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனுக்கான டீட்டெயிலை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ ஏன்னா காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. அந்த கடமை காவல் பணி ஆற்ற ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்வில் மென்மேலும் முன்னேற வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமிக்கு உடனடியாக வாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்திக்கிட்டு போங்க. Thank you so much.